The Ukrainian armed forces are planning to detonate a dirty nuclear bomb, and the potential targets are storage sites at power plants.
Dirty பாம்ஸை Ukraine பயன்படுத்த போறாங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த வகையான டர்ட்டி பாம்ஸை பயன்படுத்தி ஒன்று ஜாபரோசிஷியா பவர் பிளான்ட் மேலே, அப்படி இல்லைன்னா கர்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட் மேலே உக்ரைனால ஒரு தாக்குதல் நடத்தப்படலாம்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட ஸ்டேட் ரன் மீடியாஸ் இல்லை ரஷ்யாவை சார்ந்த ஒரு சில ஊடகங்களில் கடந்த ஒரு ரெண்டு நாட்களாக ஒரு தகவலானது ரொம்ப வேகமாக பரவ ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ரஷ்யாவோட ஊடகங்களில் பகிரப்பட்ட அந்த செய்தியானது ரஷ்யன் மீடியாஸையும் தாண்டி நிறைய வெஸ்டர்ன் மீடியாஸ்லையும் இப்போ ஒரு பேசு பொருளாகவே மாறி இருக்கு. இதையும் இப்போ உக்ரைனோட அந்த ஒரு கர்ஸ்க் ஆஃபென்சிவையும் மையப்படுத்தி நிறைய கருத்துக்களானது இப்போ வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு நடுவில் இப்போ கர்ஸ் பகுதியில் இந்த பேட்டிலானது ரொம்பவே தீவிரமடைய ஆரம்பிச்சிருக்கு. வெஸ்டர்ன் மேட் அமெரிக்காவால் தயாரிக்கப்பட்ட அந்த ஹைமார்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஏடிஏசிஎம்எஸ்ன்றது இப்போ கர்ஸ் பகுதிகளில் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறதாகவும் ஒரு தகவலானது வெளியே வந்திருக்கு வீடியோ ஃபுட்டேஜஸோட. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. ரஷ்யாவோட கூர்ஸ்க் பகுதிகளுக்குள்ள சேம் ரிவர் ஆனது ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில நிறைய பாலங்கள், சிறிய அளவிலான பாலங்கள், பெரிய அளவிலான பாலங்கள்னு சொல்லிட்டு மொத்தமா இந்த பகுதிகளை சுத்தி பதிமூணு இடங்கள்ல மேஜரான பாலங்கள்ன்றது இருக்கு. இதுல ஒரு முக்கியமான பிரிட்ஜ், இப்போ இந்த ரஷ்யாவோட கூர்ஸ்க் பகுதியை மற்ற பகுதிகள் கூட இணைக்கக்கூடிய ஒரு பிரிட்ஜை உக்ரைன் அடிச்சு உடைக்கிறாங்க. இது உடைச்சதுக்கு அப்புறமா இந்த ஃபுட்டேஜ் ஆனது ரொம்பவே வைரலாக ஆரம்பிக்குது. இந்த பிரிட்ஜ்ன்றது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது ரஷ்யாவோட டிஃபென்ஸ் லைனுக்கு. காரணம் என்னன்னா, இந்த பிரிட்ஜ் இப்போ உடைக்கப்பட்டிருக்கிறது ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்காவால் கொடுக்கப்பட்ட ஹைமார்ஸ் வெப்பன் சிஸ்டம் வச்சுன்னு சொல்லிட்டு ரஷ்யா ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ரஷ்யாவால் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டதுல முதல் விஷயம் அமெரிக்கன் மேட் வெப்பன்ன்றது ரஷ்யாவோட பூமிகளுக்குள்ள விழுந்து வெடிக்கிறது. ஸோ இப்போ இந்த பிரிட்ஜை ஹைமார்ஸை வச்சு வெடிச்சிட்டாங்க, இல்லை ஹைமார்ஸை வச்சு அழிச்சிட்டாங்கன்றப்போ ரஷ்யாவோட ரெட் லைன் எல்லாத்தையும் இது டோட்டலாக கிராஸ் பண்ண மாதிரி. ஏன்னா அமெரிக்காவோட வெப்பன்ஸ் இல்லை வெஸ்டர்ன் மேட் வெப்பன்ஸ் ஏதாச்சும் ரஷ்யாவோட நிலைகள் மேல இல்லை ரஷ்யாவோட பொசிஷன்ஸ் மேல தாக்குதல் நடந்துச்சுன்னா அது ரஷ்யாவுக்கு எதிரான அமெரிக்காவோட தாக்குதலோ இல்லை யார் அந்த ஆயுதங்களை கொடுத்தாங்களோ அவங்களோட தாக்குதலோன்னு சொல்லிட்டு நாங்கள் அதை கன்சிடர் பண்ணுவோம். அவங்க டைரக்டா எங்க மேல ஒரு அட்டாக்கை ஏற்படுத்தின மாதிரி தான் இது எங்களோட ஒரு ரெட் லைனை கிராஸ் பண்ண மாதிரின்னு சொல்லிட்டு ரஷ்யா அவங்களோட வார்னிங்கை இவ்வளோ நாள் கொடுத்துட்டு இருந்தாங்க. So first time American made வெப்பன்ஸ்ன்றது ரஷ்யாவோட பகுதிகளுக்குள்ள விழுந்து வெடிச்சிருக்கு. கண்டிப்பா இதுக்கு ரஷ்யாவோட ரெஸ்பான்ஸ்ன்றது சிவியரா இருக்கும். அது கூடிய சீக்கிரத்தில் நம்மளும் எதிர்பார்க்கலாம். இப்படி இந்த பிரிட்ஜை உடைச்சதுக்கு அப்புறமா இது ரஷ்யாவை எந்த அளவுக்கு இம்பாக்ட் பண்ணுனா, இப்போ கர்ஸ் பகுதியில் திரும்ப உக்ரைனோட சோல்ஜர்ஸ் இருக்கக்கூடிய பொசிஷன்ஸை ரஷ்யா கேப்சர் பண்றதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்காங்க. இப்படி அந்த டிஃபென்சிவ் லைன்ஸ்ல இல்ல டிஃபென்ஸ் மெக்கானிசம்ஸ்ல ரஷ்யா ஈடுபடணும்னா அவங்களுக்கு தேவையான சப்ளைஸ், அவங்களுக்கு தேவையான சில பாகங்கள், லாஜிஸ்டிக்ஸ் எல்லாமே இந்த வகையான பிரிட்ஜஸ் வழியாக தான் இந்த ரஷ்யாவால் ரஷ்யன் சோல்ஜர்ஸ்க்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணப்படும். இப்போ உள்ள வரக்கூடிய உக்ரைனோட ஃபோர்ஸை இவங்க கண்ட்ரோல் பண்ணணும், இல்லை உக்ரைனோட ஃபோர்ஸை ஒரே இடத்துல வச்சு ஹோல்ட் பண்ணணும்னா இந்த பிரிட்ஜஸ் மூலியமா வரக்கூடிய சப்ளைஸ்ன்றது ரஷ்யாவோட ஆர்மிக்கு ரொம்பவே எசென்ஷியல், ரொம்பவே தேவையான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி பிரிட்ஜ் லைன்ஸை உடைக்கிறப்போ அதை ரஷ்யாவால் திரும்பவும் சரி செய்யறதுக்கோ இல்லை அதன் மூலியமா ஏற்படக்கூடிய அந்த லாஜிஸ்டிக் சப்போர்ட்ஸ் இது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கோ கண்டிப்பாக சில நாட்கள் வரைக்கும் ஆகலாம்னு சொல்லிட்டு உக்ரைனோட மீடியாஸ் இப்போ ஒரு கிளைம் வச்சிருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு மேஜரான பிரிட்ஜை உடைச்சதுக்கு அப்புறமா இப்போ உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு பெரிய தாக்குதலாக இதை பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க, ரஷ்யாவோட சப்ளைஸ் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக. இதை எந்த அளவுல ரஷ்யாவால் சீக்கிரம் கொண்டு வர முடியும், இல்லை எந்த அளவுக்கு அந்த இடத்துல திரும்பவும் மற்ற வகையிலான எமர்ஜென்சி பாலங்களை ஏற்படுத்தி இவங்களால சப்ளைஸ் கொண்டு வர முடியும்னு பார்த்தோன்னா, ரஷ்யாவோட போண்டன்ஸ், அதாவது இது மிதக்கக்கூடிய அந்த ஒரு போட் வகையிலான ஒரு பிரிட்ஜ்னு சொல்லலாம். எமர்ஜென்சி காலங்களில் ராணுவ நடவடிக்கைகள் தேவைப்படுறப்போ மிதக்கக்கூடிய ஒரு பிரிட்ஜ் வடிவிலான ஒரு பாலத்தை சின்ன சின்ன போட்ஸை ஒன்னா சேர்த்து அதை ஒரு பாலம் மாதிரி அமைப்பாங்க. வித்தின் மூணு மணி நேரத்துக்குள்ள அதுக்கு பக்கத்திலேயே இதே மாதிரி ஒரு பாண்டோன்ஸ் பிரிட்ஜை கண்டிப்பா ரஷ்யாவால உருவாக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கர்ஸ் பகுதியில் திரும்ப ரஷ்யாவோட பேட்டில்ன்றது அதிகமாயிட்டு இருக்கு. அதே டைம்ல ஜெர்மனி கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து எக்ஸ்ட்ரா மிலிட்டரி எய்டோ இல்ல பினான்சியல் எய்டோ உக்ரைனுக்கு எதுவுமே கொடுக்க போறதில்ல. ஏன்னா ஆல்ரெடி ஜெர்மனி ஒரு நாலு புள்ளி நாலு பில்லியன் வரைக்கும் பினான்சியலா இன் கேஷா இந்த உக்ரைனுக்கு கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. கொடுக்கவும் ஆரம்பிச்சாங்க உக்ரைனை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்காகவும் இல்ல உக்ரைனை வந்து இன்னும் நிறைய வகையில முன்னேற்றணுன்றதுக்காகவும். ஆனா ஒரு சில காரணங்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இந்த வகையிலான உதவிகளை நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஜெர்மனி கிட்ட இருந்து இப்போ ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. இந்த டவுன் ஆஃப் சுதாவை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதிகளில் இப்போ ரஷ்யாவுக்கு எதிரான பேட்டில் உக்ரைனியன்ஸ் ரொம்பவே ஃபோர்ஸாக ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுக்கு பேக்கப்ல இருந்து சுமி ரீஜியன்ல இருந்து நிறைய ஹைமார் சப்போர்ட், அது மட்டும் இல்லாம ஆர்ட்லரி சப்போர்ட்ன்றது சுமி ரீஜியன்ல மையப்படுத்தி இந்த பகுதிகளுக்கு இப்போ அதிகமாக கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அடுத்ததா ரஷ்யா பண்ண போற தாக்குதல் இல்ல ஸ்ட்ராட்டஜிக்கலி நம்ம ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா சுமி ரீஜனை தான் ரஷ்யா கான்சென்ட்ரேட் பண்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. காரணம், இந்த சுமி ரீஜனை இப்போ அடிச்சாங்கன்னா அங்கிருந்து கிடைக்கக்கூடிய ஃபயர் சப்போர்ட் இல்ல அங்கிருந்து கிடைக்கக்கூடிய ஆர்ட்லரி சப்போர்ட்ன்றது உக்ரைனுக்கு கிடைக்காது. ஸோ இந்த பகுதிகளை ரஷ்யா கூடிய சீக்கிரத்தில் குறிவைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதுதான் இப்போ கரண்டா இந்த ஒரு கர்ஸ் பகுதியில் நடந்துட்டு இருக்க அந்த ஒரு யுத்தம் இல்லை அதை தொடர்ந்து நடந்துட்டு இருக்க பிரச்சனைகள். இப்போ இந்த டர்ட்டி பாம் பத்தின விஷயத்துக்கு வருவோம். டர்ட்டி பாம்பை ஜாப்ரோசிஷியா நியூக்ளியர் பவர் பிளான்ட்ல இல்லை இந்த கர்ஸ் நியூக்ளியர் பவர் பிளான்ட்ல கூடிய சீக்கிரத்தில் உக்ரைன் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு இந்த ரஷ்ய ஊடகங்கள் சில மேற்குலக ஊடகங்கள்ல ஒரு செய்தியானது வந்திருக்கிறதா நான் சொன்னேன். இந்த டர்ட்டி பாம் ஆனது பொறுத்த வரைக்கும் உண்மையிலே ஜெலன்ஸ்கி அவர்கள் இப்படி ஒரு பிளான் வச்சிருந்தாரு, இல்ல ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு ஃபால்ஸ் பிளாக் ஆபரேஷனா இதை இவரே வெடிக்க வச்சுட்டு அதை ரஷ்யா தான் வெடிக்க வச்சாங்கன்னு சொல்லிட்டு இந்த பேட்டில் இன்டென்சிஃபை பண்றதுக்கோ இல்ல ஒட்டுமொத்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை இந்த பேட்டிலுக்குள்ள இழுக்கிறதுக்கோ கண்டிப்பா இது ஒரு டூலா இருக்கும். அதை ரஷ்யா பண்ணாலும் சரி, ஆனா இந்த இடத்துல உக்ரைன் பண்ணாலும் சரி, இதை ரஷ்யா பண்றதுக்கான சான்சஸ் நிறைய இல்லை. அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்ல சொல்றேன். இப்போ இப்போ வந்திருக்க அந்த நியூஸை பொறுத்த வரைக்கும் இந்த டர்ட்டி பாம்பை ஒரு வேளை இவங்க பயன்படுத்திட்டாங்கன்னா ரொம்ப பெரிய கான்சிக்வன்சஸ், ரொம்ப பெரிய பிரச்சனைகள் இந்த உக்ரைனுக்கு ஏற்படுத்தப்படும். நிறைய பேர் கேட்பீங்க, டர்ட்டி பாமால அந்த அளவுக்கு பிரச்சனைகள் வந்துருமா, இந்த டர்ட்டி பாம்னா என்ன, இல்லை இந்த டர்ட்டி பாம்பை வச்சு அவ்வளோ பெரிய எஃபெக்ட்ஸை இல்லை மேஜரான பல பிரச்சனைகளை ஏற்படுத்த முடியுமான்னு சொல்லிட்டு. ஒன்றுமே இல்லை, டர்ட்டி பாம்பை ரெடி பண்ணுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு ஆட்டம் பாம்பை ரெடி பண்ணுற அளவுக்கு ரொம்பவே வந்து ஒரு சிக்கலான காரியம்லாம் கிடையாது. நார்மலாக நம்மளோட ஹாஸ்பிட்டல்ஸில் சில ஸ்கேன் சென்டர்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ரேடியோ ஆக்டிவ் எலமெண்ட்ஸை வச்சு இந்த டர்ட்டி பாம்பை ரெடி பண்ண முடியும். ரொம்ப ஒரு சிம்பிளான ப்ரொசீஜர். இந்த ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல்ஸை டிஎன்டியோ வேற ஏதாச்சும் கன்வென்ஷனல் வெடிபொருட்களை வச்சோ ஒரு கம்ப்ரஸ்டு ஸ்ட்ரக்சரில் வெடிக்க வைக்கிறப்போ இந்த ரேடியோ ஆக்டிவ் எலமெண்ட்ஸ்ன்றது ஆவியாகவோ இல்லை சிறு சிறு பாகங்களாகவோ ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அந்த எக்ஸ்ப்ளோஷனால ஏற்படக்கூடிய அந்த ஒரு வெடிப்பினால ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு சிதறடிக்கப்படும். இப்படி சிதறடிக்கப்படுற எல்லாமே ரேடியோ ஆக்டிவ்லி கண்டாமினேட்டட் ஜோனா, ரொம்ப எஃபெக்ட் இல்லைனாலும் ஒரு மீடியம் ரேடியேஷன் எமிட் பண்ணுற அளவுக்கு ரேடியோ ஆக்டிவ் ஜோனா மாறிடும். இதுக்குள்ள நார்மல் சிவிலியன்ஸால ப்ராப்பரான அந்த ரேடியோ ஆக்டிவ் எலமெண்ட்ஸ்க்கு எதிரான ட்ரெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இல்லை அதுக்கு எதிரான ப்ரொடெக்ஷன்ஸ் இல்லாமல் உள்ளே போக முடியாது. ஸோ ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியடுக்கு இந்த இடத்துக்குள்ள யாராலையும் பிரவேசிக்க முடியாது. இப்போ ரஷ்யா வந்து ஒரு இடத்துல பெரிய அக்ரஷன் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஜாப்ரோசியா நியூக்ளியர் பவர் பிளான்ட்ன்றது எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல ஒருவேளை உக்ரைன் இதை வெடிக்க வச்சாங்கன்னா ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கைகளில் இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் ரொம்ப அதிகமாக ஈடுபட ஆரம்பிப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல உக்ரைனோட ஒரு சேஃப் கேம் என்னவா இருக்குன்னா, இன்கேஸ் உக்ரைன் இதை பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா டைரக்டா உக்ரைன் இதை பண்ணாம உக்ரைன் சப்போர்ட்டர் குரூப்ஸ், ஏன்னா ரஷ்யாவுக்கு எப்படி வந்து இந்த டான்பாஸ் ரீஜன்ல நிறைய வந்து அமைப்புகள் ஆதரவாக இருக்காங்களோ அதே மாதிரி உக்ரைனுக்கும் ரஷ்யாக்குள்ள ஒரு சில அமைப்புகள் இருக்காங்க. அவங்க மூலியமா இந்த கர்ஸ் பவர் பிளான்ட்லயோ இல்ல உக்ரைனுக்குள்ள இருக்க உக்ரைன் ஆதரவாளர்களால டைரக்டா ஜெலன்ஸ்கியோட கவர்மெண்ட் இதை பண்ணாம இந்த ஜாப்ரோசிஷியா ரீஜனுக்கு பக்கத்துல இருக்க ஏதாச்சும் ஒரு இடங்கள்லயோ இந்த ஒரு சம்பவத்தை பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் உலகத்துல இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ரஷ்யாவோட சேச்சன்யாவில் இதே மாதிரி ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு சில பிரச்சனைகள் அந்த இடத்துல டர்ட்டி பாம்னு சொல்லிட்டு அப்போ இதை பத்தின பேச்சுகள் அடிபட்டாலும் நிறைய இடங்கள்ல இந்த டர்ட்டி பாம்ஸை ரெடி பண்றதுக்கு முயற்சிகளை ஈடுபட்டதா நிறைய தீவிரவாத அமைப்புகளோட முக்கியமான நபர்கள் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல லண்டன்ல வச்சு அல்கொய்தா அமைப்பு சேர்ந்த ஒரு முக்கியமான நபர் கைது பண்ணப்படுறாரு. பிளாக் மார்க்கெட் வழியா இந்த டர்ட்டி பாம்பை தயாரிக்கிறதுக்கான அந்த ஐசோடோப்ஸ், முக்கியமா சொன்னா cobalt sixty, iridium one ninety two, இந்த ஐசோடோப்ஸ் எல்லாம் பிளாக் மார்க்கெட் மூலியமா வாங்குறதுக்கான முயற்சிகள் அவர் ஈடுபட்டு அதை அமெரிக்கால இருக்க சிலரோட உதவியோட அமெரிக்காக்குள்ள வெடிக்க வைக்கிறதுக்கான முயற்சிகள் நடந்தா சொல்லி நிறைய பிரச்சனைகளானது இந்த டர்ட்டி பாம்ஸை மையப்படுத்தி வந்திருக்கு. காரணம் என்னன்னா, நான் முன்ன சொன்ன மாதிரி இந்த டர்ட்டி பாம்ஸை ரெடி பண்றதுன்றது அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான விஷயம் இல்லை. இந்த ஸ்கேன் சென்டர்ல இருக்கக்கூடிய வேஸ்ட், ஏன்னா இந்த cobalt sixty, iridium one ninety டூலாம் cancer ட்ரீட்மெண்ட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த ரேடியோ ஆக்டிவ் தெரப்பியில் வேஸ்ட் ப்ராடக்ட்ஸாக வெளியில் வரும். இந்த ரேடியேஷன் தெரப்பியில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த வேஸ்ட் எலமெண்ட்ஸ் எல்லாம் இவங்க கலெக்ட் பண்ணி ஒரு சர்டன் அமௌண்ட்ல இவங்களால ஸ்டோர் பண்ண முடிஞ்சா இல்லை அவங்களுக்கு கைக்கு கிடைச்சதுனாலே அதை வச்சு ஈஸியான வகையில் இந்த டர்ட்டி பாம்ஸ் அவங்களால ரெடி பண்ண முடியும். ஸோ அதனால தான் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்ஸையும் ஒவ்வொரு ஸ்கேன் சென்டர்ஸையும் இந்த ரேடியோ ஆக்டிவ் சம்மந்தப்பட்ட அந்த ஒரு வேஸ்டஸை எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக மேனேஜ் பண்ணுறாங்கன்றத ஒவ்வொரு நாடும் ரொம்பவே தீவிரமாக கண்காணிச்சிருக்கும். நம்ம நினைப்போம் சாதாரணமாக இதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வகையான ஹாஸ்பிட்டல்லேருந்து போகக்கூடிய இந்த ரேடியோ ஆக்டிவ் வேஸ்டஸ், குறிப்பாக இந்த ரேடியோ ஆக்டிவ் வேஸ்டஸை ரொம்பவே தீவிரமாக கண்காணிக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்குன்னு யாரும் கூகுளில் போயிட்டு இந்த டர்ட்டி பாம் ரெடி பண்ணுறது எப்படி, இந்த டர்ட்டி பாம் வச்சு என்னெல்லாம் பண்ணுறதுன்றதை ரொம்பவும் அதிகமாக கூகுளில் தேடாதீங்க, இதுக்கு பின்னாடி நிறைய கான்சிக்வன்சஸ் ஆனது வரும். ஸோ இதை பற்றி அதிகமாக யாரும் வெளியில் தேடி பார்க்காதீங்க. இப்போ இந்த டர்ட்டி பாம்ஸை உக்ரைன் பயன்படுத்தலான்றது ஒரு அணு ஆயுத போருக்கான இல்லை ஒரு அணு ஆயுத பிரச்சனை வர்றதுக்கான ஒரு பாசிபிலிட்டி இந்த இடத்துல கொண்டு வரும். இப்போ இதோட ரெண்டு பாசிபிலிட்டி இருக்குன்னு நான் சொன்னல, முதல்ல வந்து உக்ரைன் இந்த இடத்துல இதை பயன்படுத்துறது. உக்ரைன் கண்டிப்பாக இதை பயன்படுத்தினாங்கன்னா ரஷ்யாவுக்கு எதிரான பிளேம் கேமாக மட்டும்தான் அது இருக்கும். இதை பண்ணிட்டு ரஷ்யா வேணும்னே ஒரு டர்ட்டி பாம்பை ரெடி பண்ணி இந்த இடத்துல தயார் பண்ணி வச்சுட்டு அதை நாங்கள் டெட்டோனேட் பண்ணதா சொல்லி எங்கள் மேலே ஒரு பழியை போட்டுட்டு ரஷ்யா அந்த இடத்துல இன்னும் அக்ரஷனா இல்லை மேபி அந்த இடத்துல அணு ஆயுதங்களை கூட எங்கள் மேலே பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு உக்ரைன் இப்போ ஒரு கிளைம் வச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு டர்ட்டி பாம்பு வெடிச்சதுனாலும் மேபி ரஷ்யாவோட அந்த ஒரு கொள்கைப்படி அவங்களுக்கு எதிரான அணு ஆயுதங்களுக்கு பிரச்சனை இல்லை அவங்களுக்கு எதிரான ஒரு போராட்டமானது ஏற்பட்டுச்சுன்னா நியூக்ளியர் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்குக்கும் ரஷ்யா ரெடியாக தான் இருப்பாங்க. அதாவது முதல்ல அணு ஆயுதத்தை பயன்படுத்துறது. ஸோ ரஷ்யா வந்து எங்கள் மேலே அணு ஆயுதங்களை போடுறதுக்காக இப்படி ஒரு விஷயத்தை ஃபால்ஸ் ஃபிளாக் ஆப்ரேஷனாக பண்ணுறதாகவும் உக்ரைன் இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆனால் இது ரியாலிட்டியில் அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுத்துமா இல்லை இந்த மாதிரி ஒரு டர்ட்டி பாம்பு வெடிச்சதுக்கு ரஷ்யா எடுத்ததும் அணு ஆயுதத்தை பயன்படுத்துவாங்களான்னு பார்த்தோன்னா அதுதான் கிடையாது. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐயாயிரத்துக்கும் அதிகமான அணு ஆயுதங்கள் அவங்க கிட்ட இருக்கு. எதுக்காக சம்மந்தமே இல்லாமல் இந்த மாதிரி ஒரு காரணத்தை சொல்லி அவங்க அணு ஆயுதத்தை பயன்படுத்தணுன்ற அந்த ஒரு அந்த ஒரு கண்டிஷனே அவங்களுக்கு கிடையாது. இன்கேஸ் அவங்க அணு ஆயுதத்தை பயன்படுத்தணும்னு நினச்சிருந்தாங்க இல்லை அணு ஆயுதத்தை பயன்படுத்தணும்னு முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா எப்பயோ பண்ணியிருக்கலாம். இந்த அமைதி பேச்சுவார்த்தைகள் முதல்ல ஒரு அறுபது கிலோமீட்டர் கான்வாய் ஒன்று நிறுத்தி வச்சிருந்து அதை எப்போ பிரிட்டன் மூலயமா ஜெலன்ஸ்கி அவருக்கு ஒரு பெரிய கேமை பிளான் பண்ணி ரஷ்யாவை நம்ப வச்சு அந்த படைகள் வெளியே போனதுக்கப்புறமா திரும்ப உக்ரைன் டிஃபென்சிவாக ஆட ஆரம்பிச்சாங்களோ அப்போவே அணு ஆயுதத்தை பயன்படுத்தணும்னா பயன்படுத்திருக்கலாம். இல்லை ஒட்டுமொத்தமாக உக்ரைனை கேப்சர் பண்ணணும், ஒட்டுமொத்தமாக ஜெலன்ஸ்கியோட கவர்மெண்ட்டை காலி பண்ணிட்டு உக்ரைனை ஒட்டுமொத்தமாக அவங்களோட கண்ட்ரோல் கூட கொண்டு வந்திருக்கேன்னா அப்பயும் அணு ஆயுதத்தை பயன்படுத்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரீமியன் பிரிட்ஜ் மேலே நடத்தப்பட்ட அட்டாக் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். கிரீமியாவோட பிரிட்ஜ் மேலே அந்த அட்டாக் நடத்தப்பட்டப்போ அப்பயும் அணு ஆயுதத்தை பயன்படுத்திருக்கலாம். ஆனால் அப்பயும் தொடல. ஏன் இப்போ வெஸ்டர்ன் மேட் வெப்பன்ஸ் ஆனது ரஷ்யா உள்ள பயன்படுத்தப்பட்டு இருக்கு. ஹைமார்ஸை பயன்படுத்திட்டாங்க, சேலஞ்சர் டூ டேங்க்ஸ் எல்லாம் இப்போ ரஷ்யாவோட டெரிட்டரிக்குள்ள இருக்கு, ரஷ்யாவோட கர்ஸ் பகுதிகளுக்குள்ள இருக்கு. இது ஆக்குபைடு ஏரியா, உக்ரைனோட ஏரியா அப்படியெல்லாம் கிடையாது. ரஷ்யாவோட டெரிட்டரிக்குள்ள இருக்கப்பவே அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா இது எல்லாத்தையும் பயன்படுத்திருக்கலாம். ஆனால் இது இது எல்லாத்தையும் வச்சு பார்க்குறப்போ இவ்வளவு பாசிபிலிட்டிஸ்ல இது ஒரு விஷயம் நடக்காதப்போ இந்த ஒரு டர்ட்டி பாம்பை மட்டுமே வச்சு ரஷ்யா பயன்படுத்துவாங்கன்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். கண்டிப்பா இது உக்ரைனோட ஒரு பிளேம் கேமாக தான் இப்போ மாறிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எடுத்ததுக்கெல்லாம் அணு ஆயுதத்தை பயன்படுத்தணும், காரணமே இல்லாமல் இந்த இடத்துல அணு ஆயுதத்தை பயன்படுத்தணுன்றப்போ எல்லா நாடும் அமெரிக்கா ஆயிட மாட்டாங்க. ஏன்னா இரண்டாம் உலகப் போரில் அணு ஆயுதத்தை பயன்படுத்துறதுக்கான ஒரு தேவையே இல்லை. அப்படி தேவையே இல்லாத ஒரு சமயத்தில் அவங்களோட அணு ஆயுதங்களோட அந்த பவரை காமிக்கணுன்றதுக்காக அமெரிக்கா பண்ண ஒரு விஷயத்தை, ஹிரோஷிமா நாகசாகி மேலே அமெரிக்காவால் பண்ணப்பட்ட ஒரு விஷயத்தை உலகத்தில் இருக்க மற்ற நாடுகள் அந்த அளவுக்கு சீக்கிரம் பண்ணிட மாட்டாங்க. ஏன்னா இங்கே இருக்க எந்த நாடும் அமெரிக்காவோ இல்லை அமெரிக்காவோட மனப்பான்மையில் இருக்க அந்த ஒரு நாடுகளோ கிடையாது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.